நம்மளே வணக்கம், நான் RS ராஜா. நாம இன்னைக்கு பகிர்ந்து போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த உலகத்துல இருக்கிற ஒவ்வொரு முஸ்லிம் சகோதரர்களும் அவங்களுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு முறையாவது போக நிற்கக்கூடிய இஸ்லாமுடைய புனித இடம்தான் மக்கா. ஆனா இப்போ இருக்கிற மாதிரி அந்த இடம் ஆரம்பத்துல இல்லை. அது எப்படி இருந்தது அப்படின்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இடம் முற்றிலும் காலியான ஒரு இடமா தான் இருந்தது. இன்னைக்கு இந்த இடத்துக்கு வரும் மக்களின் கூட்டத்தை பார்த்து ஒரு காலத்துல இந்த இடம் எப்படி ஆக போகுது, அதாவது இப்படி ஆக போகுதா அப்படின்னு ஒரே ஒருத்தர் கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. மக்கா எப்படி கட்டப்பட்டது, இந்த இடத்தோட பின்னணி என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோடைய ஸ்பெஷலா நான் சொல்ல போகிறேன். சரி, இது வரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை நீங்க கண்டினியூ பண்ணுங்க. இந்த வீடியோவை யாருக்கெல்லாம் நம்ம ஷேர் பண்ணலாம்னா மறக்காம உங்க முஸ்லீம் சகோதரர்களுக்கு மட்டும் இல்லாம மாற்று மதத்தை சேர்ந்த எல்லா நண்பர்களுக்கும், இந்த மாதிரியான ஒரு ஹிஸ்டாரிக்கல் தகவலை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற ஒவ்வொரு ஆராய்ச்சி மாணவர்களுக்கும், ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்களை தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற எந்த நண்பர்களுக்கும் நீங்க இதை அனுப்பலாம். கண்டிப்பா நம்ம இதை தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப அவசியமான ஒரு இடம். ஏன்னா உலகத்துல இருக்கிற பாதி, அதாவது 50% பேர் நம்புகிற ஒரு இடம். இந்த இடத்தை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சரி, இந்த ஒவ்வொரு மதத்துக்கும் உங்களுக்கு ஒரு புனிதமான இடம் இருக்கு இல்லையா? அந்த இடம் ரொம்ப முக்கியத்துவமா இருக்கும். அந்த இடங்கள் மேல உங்களுக்கு அதீதமான நம்பிக்கை இருக்கும். உதாரணத்துக்கு இந்து மதத்துல 4 தாம் யாத்திரை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது 4 தாம் யாத்திரைன்னா என்ன அப்படின்னா, 4 புனித தலங்களுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒண்ணு. அதே மாதிரி கிறிஸ்தவர்களுக்கு பாத்தீங்கன்னா ஜெருசலேம், வேட்டிக்கன் சிட்டிக்கு போறது அவங்களுக்கு ரொம்ப முக்கியமானது ஒண்ணுன்னு அவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணுவாங்க. அது போலதான் முஸ்லிம்களுக்கு ஹஜ்ஜு செய்ய மக்கா மற்றும் மதினாவுக்கு போகிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா படுது. இஸ்லாம்ல சவுதி அரேபியாவின் 2 நகரங்களான மக்கா மற்றும் மதினா ரொம்ப ரொம்ப புனிதமான இடங்களாக கருதப்படுது. இந்த உலகத்துல முஸ்லீமாக வாழும் ஒவ்வொருத்தரும் தன்னுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு முறையாவது எப்பாடுபட்டாவது இந்த 2 இடங்களுக்கும் போய் காபாவை சுத்தி வலம் வந்து பாவ மன்னிப்பு பெறணும் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்நாள் விருப்பமா இருக்குதுன்னு சொல்லலாம். அது அவங்க எவ்வளவு வறுமையில இருந்தாலும் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும், அதாவது ஒரே ஒரு முறையாவது காபாவை நோக்கி காபாவுக்கு போகணும். அவங்க இந்த முஸ்லீம்கள்லாம் காபாவை நோக்கி அவங்க நமாஸ் செய்யறதுல இருந்தே காபாவுடைய முக்கியத்துவத்தை நம்ம எல்லாருமே புரிஞ்சுக்கலாம். கடவுளின் வீடு அப்படின்னு அழைக்கப்படுகிற இந்த காபா 43 அடி உயரமும் 30 அடி அகலமும் கொண்ட கிராபைட் கல்லுகளால அமைக்கப்பட்ட ஒரு கியூபிக்கல் ஸ்ட்ரக்சர் இது. இதுக்கு ஜன்னல்கள் எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு கதவு மட்டும்தான் இந்த சன்னதியில கிழக்கு மூலையில சுமார் 5 அடி உயரத்துல உலகின் மிக புனிதமான கல் இது பிளாக் ஸ்டோன் வந்து அதுல பதிக்கப்பட்டிருக்குது. இந்த காபாவை 7 முறை சுத்தி வந்து முத்தமிடுவது உங்களுடைய வழிபாட்டு முறை. இதை சுத்தி கட்டப்பட்ட கட்டிடங்கள் மஸ்ஜித் அல் அராம்னு அழைக்கப்படுகிறது. சரி, இப்போ மக்காவின் வரலாறை பத்தி நம்ம பேச ஆரம்பிக்கலாம். மக்காவின் கட்டுமானம் தொடர்பா மக்களுக்கு இடையில பல வெவ்வேறு விதமான கருத்துக்கள் இருக்குது. ஒரு தரப்பு மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏஞ்சல்ஸ் தான் காபாவை கட்டினதா சொல்றாங்க. இன்னைக்கும் 70,000 ஏஞ்சல்ஸ் இந்த காபாவை சுற்றி வலம் வந்து கொண்டிருக்கிறதா, அவங்க நமாஸ் செய்வதாக அவங்க நம்புறாங்க. அதுவே அரபியர்களின் கூற்றுப்படி பார்த்தோம் அப்படின்னா வேறு பல விஷயங்களை அவங்க சொல்றாங்க. அதாவது முஸ்லிம்களின் கடவுளான அல்லாஹ் முதன் முதல்ல ஆதாம் மற்றும் ஏவாள பூமியில முதல் ஆண் மற்றும் பெண்ணா படைத்தார் இல்லையா, படைத்தாராம். அப்புறம் அவங்க செஞ்ச தவறுனால கோபமடைந்து அவங்கள பூமிக்கு அவர் வந்து அனுப்பியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் இவங்க தனித்தனியா பிரிஞ்சு போயிட்டாங்களாம். பிரிஞ்சு போனவங்க அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொருத்தர் ஒருத்தர் தேடிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இவங்க சந்திச்ச இடம் தான் இந்த மக்கா அப்படின்னு சொல்லப்படுது. ஆதாம் இந்த இடத்த முத்தமிட்டு இந்த இடத்துல அல்லாவுக்கு நன்றியும் பிரார்த்தனையும் செஞ்சாராம். அதை தொடர்ந்துதான் இங்கு காபா கட்டப்பட்டிருக்கிறது அப்படின்னு இவங்க ஒரு தரப்புனர் இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காவே நம்புறாங்க. ஆனா சில ஆண்டுகள் கழிச்சு இந்த இடம் பெரும் வெள்ளத்தினால அழிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் ஹஸ்ரத் ஆப்ரஹாமும் அவருடைய மகனான ஹஸ்ரத் இஸ்மாயிலும் சேர்ந்து மக்காவுல ஒரு ஆலயத்தை கட்டினதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது இந்த ரெண்டு கதைகளுமே ரெண்டு குரூப்பும் ரொம்ப ஸ்ட்ராங்காவே நம்புறாங்க. இஸ்லாமியின் புனித நூலான குரானின் படி காபா முதல்ல ஒரு ரெக்டாங்கிள் வடிவ பில்டிங்காகத்தான் கூரை இல்லாம இருந்ததாக சொல்லப்பட்டிருக்குது. ஆனா முன்னாடி சொல்லப்பட்ட ரெண்டு கதைகள், அந்த முன்னாடி நான் சொன்னேன் இல்லையா, அந்த ரெண்டு கதைகள் எதுவுமே இந்த குரான்ல குறிப்பிட்டிருக்கிறத நம்மளால காண முடியாதுன்னு சொல்லணும். ஏன்னா இந்த ரெண்டு சம்பவங்களுமே முகமது நபிகளின் வாழ்க்கைக்கும் முன்னாடி நடந்ததுனால, அதாவது முகமது நபியோட வாழ்க்கைக்கு முன்னாடி சொல்லப்பட்ட கதைகள் அப்படின்னால வரலாற்று ஆசிரியர்கள் காபா ஒரு மத பகுதியாக மாறியதற்கு குரேஷி தான் முழு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா குரேஷி இனத்தை சேர்ந்தவங்க தான் இந்த மக்காவை 608 சில ஆண்டு இருக்கிறாங்க. இந்த குரேஷி இனத்தின் தலைவன் காபாவோட சாவிய தன்னோடையே வச்சிருந்ததா, அது எங்கேயுமே விட்டு பிரியவே மாட்டாராம். இந்த கட்டிடத்தை அவர் தான் மெயின்டைன் பண்ணதாக சொல்றாங்க. இந்த கட்டிடத்தை மீண்டு இவர் கட்டினதுக்கு அப்புறம் மற்ற இடங்கள்ல இருந்து அவருடைய உறவினர்கள்லாம் இந்த மக்காவுக்கு குடிபெயர்த்து அழைத்து கொண்டு வந்தாராம். இந்த மக்காவை சுத்தி நம்ம எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிக்கிறாரு. இந்த இடத்த பார்வையிட கட்டணம் வசூலிச்சு இங்க வந்தவங்களுக்கு உணவு மற்றும் குடிநீர் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. நிறைய கூட்டங்கள் வர ஆரம்பிக்குது. அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், குடிநீர் கொடுக்கணுங்கிற அந்த தேவையெல்லாம் இருக்குது. இவர் தான் சாம்சாம் தண்ணீரையும் அவர் கட்டுப்பாட்டுல வைத்திருந்ததாக சொல்லப்படுகிறது. இது தவிர முஸ்லிம்களின் நம்பிக்கையின்படி முகமது நபிகள் 620 சில மக்காவில இருந்து யாத்ரீகர்கள் நிறைய மக்கள் வர ஆரம்பிச்சாங்க. அந்த பயணத்தை தொடங்குனாங்கனால இந்த இடம் தான் இன்னைக்கு மதினான்னு அழைக்கப்படுது. 628ல இருந்து 630 சிக்கு நடுவுல முகமது நபிகள் இங்க திரும்பி வந்த போது இந்த இடம் முஸ்லிம்களின் ரொம்ப முக்கியமான வழிபாடு தலமாக, புனித யாத்திரைக்கான மையமாக மாறி இருந்திருக்கிறது. காபால இருக்கிற இந்த பிளாக் ஸ்டோன் இந்த உலகத்திலிருந்து வந்தது இல்லை அப்படின்னு அவங்க ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறாங்க. இந்த கல்லை கேப்ரியல் அப்படிங்கிற ஏஞ்சல் பரலோகத்திலிருந்து கொண்டு வந்ததாக அவங்க நம்புறாங்க. இவரை, அதாவது இந்த கேப்ரியல் அந்த ஏஞ்சல் இருக்கார்ல, இதை இவரை இஸ்லாமிய மதத்துல ஒரு முக்கியமான தேவதையாக இவர் அறியப்படுகிறார். இந்த கல் காபால பதிக்கப்பட்ட அப்போ அது ரொம்ப பியூர் ஒயிட்ல வெள்ளை நிறத்துல இருந்ததாகவும், உலகுல பாவம் வந்து அதிகரிச்சுட்டே இருந்ததுனால இது மெல்ல மெல்லமா கலர் மாறி கருப்பு நிறத்துக்கு மாறியதாகவும் சொல்லப்படுகிறது. அதாவது பாவத்தினால வெள்ளையா இருந்தது, அது கருப்பா மாறி இருந்தது. இறப்பதற்கு முன்னாடி முகமது நபிகள் கடைசியா 632 சில இங்க ஹஜ் செய்திருக்கிறார். வரலாற்று ஆசிரியர்கள் மக்கா நகரத்திலிருந்து தான் இஸ்லாம் தொடங்கியது அப்படின்னு சொல்றாங்க. முகமது நபிக்கு அல்லாஹ் ஒரு செய்தியை கொடுத்தாராம். அதுக்கு அப்புறம் தான் இஸ்லாம் உலகம் முழுவதும் பரவ தொடங்கியது. இது தொடர்ந்து மக்காவை சுத்தி படிப்படியா புது புது நகரங்கள் அங்க உருவாக ஆரம்பிச்சிருக்குது. அங்க மக்கள் தொகையும் அதிகரிக்க தொடங்கி இருக்கிறது அப்படின்னு வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு பண்ணியிருக்கிறாங்க. காலப்போக்கில் காபாவின் தோற்றம் மாற தொடங்கியது. அடுத்த சில ஆண்டுகள்ல அதிகரிச்சுட்டு வரும் பக்தர்களின் வருகைக்கு ஏத்த மாதிரி இந்த சுற்று வட்டார பகுதிகள்லாம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. உலகம் முழுவதும் அங்க பயணம் செஞ்சிருக்காங்க. 644ல இருந்து 654 சி வரைக்கும் காபாவை சுத்தி உள்ள நகரங்களை கலிபா உமர் உருவாக்கியிருக்கிறார். இவரை தொடர்ந்து 656 சி வரைக்கும் கலிபா உத்தமன் காபாவை சுத்தி நிறைய மேனுவல்ஸை உருவாக்க தொடங்கியிருக்கிறார். இவரை தொடர்ந்து மக்காவை கட்டுப்படுத்திய இவன் சுபையர் அப்படிங்கிறவரும் கலிபா அப்துல் மாலிக் இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரு உள்நாட்டு யுத்தம் ஒண்ணு நடந்திருக்கிறது. அப்போ 683 சில காபாவில் உள்ள உட்டன் டோர் வந்து தீப்பிடிச்சு எரிக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதனால அந்த பிளாக் ஸ்டோன், ரொம்ப முக்கியமான அந்த ஸ்டோனு 3 துண்டுகளா உடைஞ்சிருக்கிறது. அதுல இந்த இபன் சுபையர் இதை வெள்ளையில வச்சு அதை இணைச்சிருக்கிறார். அந்த 3 துண்டையும் காபாவும் முற்றிலும் அழிக்கப்பட்டிருக்கிறது. ஹஸ்ரத் இப்ராஹிமின் வடிவமைப்பின்படி திரும்பியும் இதை கட்டப்பட்டிருக்கிறது. இதை சுத்தி ஒரு மசூதியும் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த மசூதி பல தடவை வெள்ளத்தினால அழிக்கப்பட்டாலும் இது மறுபடியும் மறுபடியும் கட்டிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. இது உலகின் மிகப்பெரிய மசூதிகள்ல ஒன்றாக இருந்தாலும் அதிக மக்கள் வருகை காரணமாக 1950ஆம் ஆண்டு இது மறுசீரமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த மசூதி சுமார் 40 ஏக்கர் பரப்பளவு அமைஞ்சிருக்கிறது. இன்னைக்கு இருக்கும் காபாவின் ஸ்ட்ரக்சரும் ரொம்பவே மாறிடுச்சு. இந்த கியூபிக்கல் பில்டிங்ல இருந்த உட்டன் டோரை மாத்தி தங்க கதவு வந்திருக்கிறது. காபாவை மூடுவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த கிஸ்வா துணி முதல்ல ஈஜிப்டிலிருந்து இறக்குமதி செய்யப்படுகிறது. ஆனா அது இப்போ சவுதி அரேபியாவிலேயே நெய்யப்படுகிறது. மசூதியும் முன்னாடியை விட இப்ப ரொம்ப நல்லாவே மேம்படுத்தப்பட்டு இருக்குது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கான யாத்ரீகர்கள் உலகத்தோட எல்லா மூலையிலிருந்தும் இந்த இடத்துக்கு வருகை தர்றாங்க.
இவ்வளவு பேருக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்யறதும் அவ்வளவு எளிது கிடையாது. ஏன்னா அவ்வளவு கூட்டங்கள் உலகம் முழுவதும் வருதுன்னா பாத்துக்கங்க. இந்த யாத்ரிகளின் தேவைகளை ஆண்டு முழுவதும் கவனிச்சுக்கிறதுக்கு மக்காவின் பெரும்பாலான மக்கள் இங்க வேலை செய்யறாங்க. இது ஒரு புனித கடமையாவே அவங்க நினைக்கிறாங்க. வெட்டுறதுல இருந்து சமைக்கிறது வரைக்கும் எல்லா செயல்முறையும் ரொம்ப சிஸ்டமேட்டிக்கா கொஞ்சம் கூட பிசுறு இல்லாம செய்யப்படுது, ரொம்ப அன்போடவும் செய்யப்படுது. சரி, கடைசியா ஹஜ்ஜி எப்படி இங்க நிறைவேற்றப்படுது அப்படிங்கிற அந்த தகவலையும் உங்களுக்கு நான் பதிவு பண்றேன். பக்தர்கள் இராம் அப்படிங்கிற வெள்ளை துணியை அணியணும். இந்த துணி இறந்த உடலை சுத்தி கட்டப்படுகிற அந்த கஃபான் துணியை போல தைக்கப்படாத சுத்தமான துணி. பக்தர்கள் விமானத்துல பயணிக்கும் போது கூட அவங்க ரொம்ப முழுசா பிரார்த்தனைய அவங்க இடைவிடாம செய்வாங்க, அதை தவற விடவே மாட்டாங்க. இந்த மக்காவை அடைஞ்சதுக்கு அப்புறம் இவங்க காபாவை 7 முறை சுத்தி வருவாங்க. அது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஜம்ரத் அல் அக்வா அப்படின்னு சொல்லப்படுகிற சாத்தானின் இடத்துல கற்களை அவங்க வீசுவாங்க. இதுக்கு அப்புறம் சிலர் அவங்க தலைமுடிய அவங்க சவரம் பண்ணுவாங்க, அதாவது தலைமுடிய அவங்க எடுப்பாங்க. இப்படித்தான் இஸ்லாமியர்கள் மக்கா மற்றும் மதீனாவுக்கு போய் அவங்க ஹஜ்ஜு கடமையை முடிக்கிறாங்க. உலகம் முழுக்க இருக்கும் முஸ்லிம்கள் அவங்க வாழ்நாள்ல ஒரே ஒரு முறையாவது இந்த ஹஜ்ஜை முடிப்பதற்கு அவங்க நினைப்பாங்க. காபாவுல செய்யப்படும் எல்லா பிரார்த்தனைகளும் நிறைவேறும் அப்படின்னு நம்பப்படுகிறது. சவுதி அரேபியா மற்றும் காபாவுக்கு உலகம் முழுவதும் ஒரு தனி மதிப்பு உண்டு. ஆனா இங்க முஸ்லிம்களை தவிர வேற எந்த மதத்தினரும் போக அனுமதி கிடையாது அப்படிங்கிற அந்த தகவலும் நீங்க தெரிஞ்சுக்கணும். மறுபடியும் வேற நல்ல வீடியோக்கள் மூலமாக நம்ம தொடர்ச்சியாக பயணம் செய்வோம். நன்றி, வணக்கம்.